என்னை ஆண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது saravanapeedam ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே ஒருவர் ஜாதகத்தில் வீடு கட்டு யோகம் யாருக்கு உண்டு, சொந்த வீடு அமையும் யோகம் யாருக்கு உண்டு, அது எந்த காலத்தில் நடக்கும் என்பதை பற்றிய ஒரு பதிவு இது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வீடு கட்டும் யோகம், சொந்த வீடு அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் எல்லாருக்கும் ஒரு பெரிய கனவு. பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் எல்லாருமே மேக்சிமம் சொந்த வீட்டில் தான் இருந்தாங்க. வாடகை வீடு என்பது பெரும்பாலும் இருக்காது. இன்றைய காலகட்டத்தில் பார்க்கும்போது சொந்த வீடு இருப்பவர்கள் ஒரு பத்து பர்சன்ட்னா வாடகை வீட்டில் குடியிருக்கிறவங்க ஒரு தொண்ணூறு பர்சன்ட் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி வாடகை வீட்டில் வசிக்கிறவங்களுக்கு சொந்த வீட்டில் நம்ம ஒரு நாள் வீடு வீடு வாங்கி ஒரு சொந்த வீடு கட்டி போவோமா, ஒரு இடம் வாங்கி நம்ம ஒரு நாள் வீடு கட்டி போவோமா, இந்த மாதிரி வாடகை வீட்டில் இருக்கிறவங்க காலத்துக்கும் உழைப்பு தன்னுடைய வருமானத்தை ஒரு பகுதியை வாடகையாக கொடுத்துட்டு வர்றாங்க. அது கணக்கு பார்க்கும்போது ஒரு பத்து வருஷம், இருபது வருஷம், இருபத்தஞ்சி வருஷம் அவங்க வாடகை கொடுத்த கணக்கு பார்த்தாலே ஒரு பெரிய தொகையாக வந்து நிற்கும். அப்படி உள்ளவர்களுக்கு என்ன ஒரு ஆசை இருக்கும், நாமளும் எப்போ ஒரு இடம் வாங்கி ஒரு வீடு கட்டி சொந்த வீட்டு குடி போகிறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படி அந்த எண்ணம் அவங்களுக்கு ஒரு ஆசையாக மாறி அந்த ஆசையை கொஞ்சம் நாளாக நாளாக அவர்களுக்கு எப்படியாவது ஒரு வீடை கட்டி போயிடணும்னு சொல்லி பேங்க் லோனு, கடன் வாங்கி, வட்டிக்கு வாங்கி எப்படி ஒரு இடத்த வாங்கி வீடு கட்டுறாங்க. அப்படி இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் அந்த அமைப்பு உண்டு. ஒரு சிலருக்கு கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டிலே இருந்து போயிடுறாங்க, சொந்த வீடு கட்ட முடியாத நிலையே கடைசி வரைக்கும் உண்டு. சம்பாதிக்கிறாங்க நிறைய பேர், வருமானம் நிறைய வருது, பணம் நிறைய வச்சிருந்தாலும் கூட ஒரு இடம் வாங்கி வீடு கட்ட முடியலன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் ஜாதகத்தில் இருக்கணும். அப்படியே இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் இல்லாமல் அவர்கள் வந்து அந்த அமைப்பை அவர்களால் ஏற்படுத்தவே முடியாது. இது வந்து ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் அமைப்பு இருக்கணும்.
அப்போ சொந்த வீடு அமையக்கூடிய யோகம் யாருக்கு முத? இது அவரவர் ஜாதகத்தில் சில கிரக அமைப்புகள். ஒருவர் ஜாதகத்தில் இடம் நிலம் வீடு அமையக்கூடிய யோகத்தை தரக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய், சுக்கிரன், சந்திரன், இந்த மூன்று கிரகங்கள் தான். செவ்வாய் பூமிக்காரகன், பூமிக்கு அதிபதி. அப்போ ஒரு இடம் வாங்கினாதான் ஒரு வீட்டை கட்ட முடியும். அதே மாதிரி செவ்வாயும் வீடுகளை குறிக்கூடிய கிரகம்தான். அதே மாதிரி சுக்கிரன் வந்து வாழ்க்கையில் சுகபோகங்களை தருகிற கிரகம். இடம் நிலம் வீடு வாகனத்தை கொடுப்பவரும் சுக்கிரன் தான். வருமானத்தை கொடுக்குற, ஏன்னா காலப்புருஷனுக்கு ரெண்டாம் அதிபதி, வருமானத்தை கொடுத்தாதான் வீடு வாங்க முடியும், இடம் வாங்க முடியும், சொத்துக்கள் வாங்க முடியும். இப்போ அவரும் ஒரு இடம் நிலம் வீடுகளுக்கு சம்பந்தப்பட்ட கிரகம். சந்திரன் காலபுருஷனுடைய நாலாம் அதிபதி. இப்போ நாலாம் இடம் இடம் நிலம் வீடு வாகனம். அதே போல அவரவர் லக்னத்தில் நாலாம் அதிபதி, ஒருவர் பிறந்த லக்னத்துக்கு நாலாம் அதிபதி. இப்போ வந்து மீன லக்னத்தில் ஒருவர் பிறந்திருந்தா புதன் அவருக்கு நாலாம் அதிபதி. அப்போ புதன் அந்த லக்ன பிரகாரம் நாலாம் அதிபதியாக வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுப்பார். ஸோ இந்த கிரகங்கள் தான் ஒரு மனிதனுக்கு வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அப்போ பிறக்கிறப்பயே ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சந்திரன் சேர்க்கை இருந்தால் அவர்களுக்கு கட்டாயம் சொத்து உண்டு, வீடு உண்டு. அந்த அமைப்பு அவர்களுக்கு வாழ்க்கையில் கிடைச்சே தீரும். அதே மாதிரி செவ்வாய் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் இணைவு பெற்றிருந்தால் கட்டாயம் அவர்களுக்கு இடம் நிலம் சொத்துகள் உண்டு. அதே போல குரு செவ்வாய் சேர்க்கை, குரு மங்கள யோகம் பேர். குரு காலப்புருஷனுக்கு பாக்கியாதிபதி, ஒரு பாக்கியத்தை கொடுக்கிறது. வீடு கட்டுறது ஒரு பாக்கியம்தான். பாக்கியாதிபதி குருவும் செவ்வாயும் சேருவது ஒரு பூமி மனை யோகம், வீடு கட்டுற யோகம், குரு மங்கள யோகம். ஸோ இந்த கிரக அமைப்பில் ஒரு ஜாதகத்தில் இருந்தாலே அவர்களுக்கு கட்டாயம் இடம் நிலம் வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டு. இந்த கிரக அமைப்பில் பாவிகள் தொடர்பு, பாவ கிரகங்கள் தொடர்பு இல்லாமல் இருக்கணும். அப்போ எளிமையாக அது கிடைக்கும். இல்லாட்டி போராடித்தான் கட்டணும். ஒரு பாதகாதிபதி இருந்தால் போராடி தான் அந்த இடத்தை சொத்துக்களை அடைய முடியும், வீடு கட்ட முடியும். ஒரு ஆறு குடியன் எட்டு குடியன் தொடர்பு இருந்தால் அது போராடி கடனை வாங்கி அந்த கடனை கட்ட முடியாமல் அந்த வீட்டை கட்டி கூட வீட்டை இழக்கக்கூடிய நிலை கூட வரும். ஸோ இப்படியெல்லாம் இந்த கிரகங்கள் பலமாக இருந்தால் அவர்களுக்கு நிச்சயம் சொத்து உண்டு. இந்த கிரக அமைப்பில் இருக்கிறவங்களுக்கே வீடு கட்டணுங்கிற ஆசை வந்துடும். மற்றவங்களுக்கு அந்த சிந்தனையே வராது. அவங்க பாட்டு வேலையை பார்த்துட்டே இருப்பாங்க. வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம் சிந்தனையே அவர்களுக்கு இருக்காது. காரணம், அதுக்குண்டான வாய்ப்புகள் அவர்களுக்கு உருவாகாது, கிடைக்காது. இந்த கிரக அமைப்பில் இருந்தால் அவங்களுக்கு வீடு கட்டணும், இடம் வாங்கி வீடு கட்டணும், சொந்தமாக ஒரு மனை அமைக்கணுங்கிற யோகம் இருக்கிற அமைப்பு இருக்கிறதுனால இந்த மாதிரி கிரக அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த எண்ணங்கள் வந்துடும். இடம் வாங்கி வீடு கட்டி சொந்த வீடுக்கு போகணுங்கிற எண்ணங்களை இந்த கிரகங்களை கொடுத்துரும். இப்போ இது வந்து ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு யோகம், ஒரு அமைப்பு, இடம் நிலம் வீடு அமையக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பாவங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் ரெண்டு நாலு பதினொன்றாம் பாவங்கள் ஒரு மனிதனுக்கு இடம் நிலம் வீடு வாகனத்தை கொடுக்கக்கூடிய பாவங்கள். ரெண்டாம் இடம் ஒரு மனிதனுக்கு தனஸ்தானம், வருமானத்தை கொடுத்தா தான் வீடு. நாலாம் இடம் இடம் நிலம் வீடு சொத்துகள். பதினொன்றாம் இடம் லாபம். ஸோ ரெண்டு நாலு பதினொன்று பாவங்கள் கனெக்ட் ஆகியிருந்தாலே அந்த ஜாதகத்தில் அவங்களுக்கு சொத்துகள் யோகம், வீடு யோகம் உண்டு. இந்த பாவாதிபதிகள் தொடர்பு, சேர்க்கை, பார்வை இதெல்லாமே சொத்துக்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இதில் நாலாம் அதிபதி கூட ஒரு பாவ கிரகங்களோ ஒரு பகை கிரகங்களோ ராகு கேதுக்களோ சேர்க்கை இருக்கும்போது அந்த வீடு கட்டுறதுல சிரமம் இருக்கும். அந்த வீடு கட்டுறதுல ஒரு போராட்டம் இருக்கும். வீட்டில் ஏதாவது குறைகள் வந்துடும், சொத்துகள் பிரச்சனை வந்துடும், பத்திரங்கள் பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை வந்துடும், அந்த லோன் வாங்கி கடன் கட்ட முடியாத பிரச்சனைகள் வந்துடும். இது மாதிரி எல்லாம் அவர்களுக்கு அந்த நெருக்கடியை கொடுத்து தான் அது அவங்களுக்கு அந்த கொடுக்க வைக்க கிரகம். ஒரு வீடு கட்ட பின்ன ஒருத்தருக்கு வந்து வளர்ச்சி இருக்கும், ஒரு சிலருக்கு வீடு கட்டி குடி போட பின்ன வளர்ச்சி இருக்காது. இதெல்லாம் கூட அந்த செவ்வாய் சுக்கிரன் சந்திரன் கூட பாவ கிரகங்கள் தொடர்பு, ராகு கேதுக்கள் சனி சூரியன் இவர்களெல்லாம் தொடர்பு. அதே போல் நாலாம் அதிபதியுடன் பாவ கிரகங்கள் தொடர்பு, நாலாம் இடத்துல பாவகிரகங்கள், இதெல்லாம் அந்த வீடு கட்டி குடி போன பிறகு வளர்ச்சி குறையும், அவர்களுக்கு முன்னேற்றங்கள் குறையும். இதெல்லாம் கூட ஒரு அமைப்பு ஜாதகத்தில் இருக்கும். ஸோ இது அவரவர் சுய ஜாதகத்தை பார்த்து இதுக்குண்டான சில விஷயங்களை வழிபாடுகள் மூலமாக சரி பண்ணிக்கலாம். செவ்வாயுடன் ராகு சேர்ந்து கிரக அமைப்பில் இருந்தாலே அவர்களுக்கு அந்த இடம் நிலம் வீடு வாகனத்தில் பிரச்சனை உண்டு, சொத்துக்களை கடனுக்காக இழக்கும் நிலை உண்டு, சொத்துக்கள் தகராறுக்கு வில்லங்க வந்துடும். இதெல்லாமே செவ்வாய் ராகுக்கு கட்டாயம் வந்துடும். அதே மாதிரி புதன் அப்படிங்கிற கிரகம் காளி மனை காளி நிலங்களுக்கு அதிபதி. அப்போ புதன் நல்லா இருக்காருன்னா காலி இடம் வாங்கி போட்டுருவாங்க, வீடு கட்டவே முடியாது. அதில் சுக்கிரன் நாலாம் அதிபதி வலுத்து இருக்கணும். அப்படி இல்லைன்னா இடம் வாங்கிடுவாங்க, வீடு கட்ட முடியாது. இந்த புதன் கூட ராகு சேர்ந்து இருக்கும்போது அந்த சொத்துகள் அந்த பத்திரங்களில் பிரச்சனை இருக்கும், பத்திரங்கள் டாக்குமெண்ட் சம்மந்தமான இஷ்யூஸ் இருக்கும். இதெல்லாம் இவர்கள் வந்து பார்த்து புதன் ராகு சேர்க்கிறவர்கள் அதில் கவனமாக இருக்கணும். செவ்வாய் சனி சேர்க்கையும் ஒரு சிலருக்கு சொத்துகள் பிரச்சனை இருக்கும், தகராறு இருக்கும், வம்பு வழக்குகள் இருக்கும். இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு வீடு யோகம், அதில் இருக்கிற சில குறைபாடுகள். இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கான்னு உங்கள் சுய ஜாதகத்தில் பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு சொத்துகள் உண்டு, வீடு உண்டு. இதன் தசா புத்தி வரும் காலத்தில் இது உங்களுக்கு கிடைக்கும். எப்போ கிடைக்கும், இது எப்போ சார் எங்களுக்கு கிடைக்கும், எப்போ நடக்கும் அப்படின்னா இந்த கிரகங்களுடைய தசா புத்தி, நான் சொன்ன சுக்கிரன் சந்திரன் செவ்வாய் நாலாம் அதிபதி இவர்களுடைய தசா புத்தி ரெண்டு பதினொன்று கூடியவர்கள் தசா புத்தி இது வரும்போது கட்டாயம் அவர்களுக்கு அந்த சொத்துகள் இடமிடம் வீடு வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். ஸோ இந்த கிரக அமைப்புகள் வந்து ஜாதகத்தில் இருக்க தசாபுத்திகள் நடக்குதுன்னா கோச்சார கிரகங்களில் நாலாம் அதிபதி நாலாம் இடத்துக்கு வரும் காலம் கட்டாயம் வீடு வாங்கி சொத்துக்கள் அமையக்கூடிய யோகம் உண்டு. நாலாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் வரும் காலம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கன்னி லக்னத்தில் பிறந்து குரு உங்களுக்கு நாலாம் அதிபதியாக இருக்காருன்னா குரு வந்து நாலாவது பாவத்தின் மேல் வரும்போது நாலாம் அதிபதியை தொடர்பு கொள்ளும் போது கோச்சார காலத்தில் அதுக்குண்டான வேலை நடக்கும். ஒரு ஜாதகத்தில் நாலு ரெண்டு தொடர்பாகி திசா புத்திகள் நடக்கும்போது ரெண்டு கூடிய திசையோ ரெண்டு கூடிய புத்தியோ நாலு கூடிய திசையோ நாலு கூடிய புத்தியோ தசா காலம் கோச்சாரங்கள் வரும்போது இடம் நிலம் வீடு வாகன யோகம் அந்த வீடு கட்டுற யோகங்கள் மெயினாக உங்களுக்கு அது நடக்கக்கூடிய காலம். இந்த மாதிரி அமைப்புகள் சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கிறவங்க இந்த வீடு கட்டுறதுல அகலக்கால் வச்சிடுறாங்க. எப்படின்னா ஒரு ஒரு சின்ன பட்ஜெட் போடுவாங்க, ஒரு முப்பது லட்சம் வீடு வாங்கலாம்னு, அது அறுபது லட்சம் போய் நிற்கும். அந்த மாதிரி அக அவர்கள் அகலக்கால் வைத்து விடுவார்கள். சந்திரன் ராகு ஜாதகத்தில் இருக்கிறவங்க வீடு கட்டுறப்ப கவனமாக அந்த பட்ஜெட்குள்ளே பார்த்து அளவை செய்யணும். அது இல்லாட்டி பெரிய வந்து அவங்க அகலக்கால் வைத்து அதில் கடனாளி ஆகக்கூடிய நிலை ஏற்படும் சந்திரன் ராகு. ஏன்னா காலபுருஷனுக்கு நாலாம் அதிபதி ராகுடன் இணையும் போது அதில் கவனமாக பார்த்து செய்யணும். இந்த மாதிரி வீடு கட்டுற யோகம் அது எந்த காலத்தில் வரும் அப்படிங்கிறதெல்லாம் அவரவர் சுய ஜாதகத்தில் நடக்கிற தசாபதிகள் கிரக அமைப்புகளை வைத்து முடிவு செய்து அந்த காலம் பார்த்து நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு கட்டாயம் அந்த தடை இல்லாமல் வெற்றியை கொடுத்து வீடு யோகத்தை அமைக்க வைக்கும். இந்த மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதுக்குண்டான காலம் இருக்கா யோகம் இருக்கான்னு பார்த்து செய்து வாழ்க்கையில் நல்ல இடம் நிலம் வீடு வாகனம் அமைந்து வெற்றிகளை அடைய வேண்டும் என்று நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை muruganadimai. நன்றி, வணக்கம்.
saravanapeedam தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.